Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய சுபதின வணக்கம். இன்றைய நிகழ்வில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தின் 55வது நாமம் தொடங்கி 63வது நாமம் வரை நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் வரும் நாமம் ஓம் சுமேருமத்திய ஸ்ருங்கஸ்தாயை நமக என்பதாகும். மேருமலையின் நடுச்சிகரத்தில் வசிப்பவள். மேருமலையில் 4 சிகரங்கள் உண்டு. அவற்றில் 3 சிகரங்களில் மும்மூர்த்திகள் வசிக்கின்றனர். நான்காவதான மிகவும் உயர்ந்த நடுச்சிகரத்தில் அம்பிகை வசிக்கிறாள் என்று கூறுவர். மேரு என்பது உபாசனைக்கு உரிய ஒரு பிம்பம். ஸ்ரீ சக்கரத்தின் சிற்ப வடிவமே மேரு. மந்திர சாஸ்திரப்படி பூஜைக்கு உரியதாக உயர்வு பெற்றது. அதன் நடுச்சிகரத்தில் அம்பிகை வசிக்கிறாள். சங்கீத மூர்த்தி ஸ்ரீ ஷியாம சாஸ்திரிகளும் தேவி உபாசகராவார். அவர் ஹிமாத்ரி சுதே பாகிமாம் என்று தொடங்கும் கிருத்தியில் சுமேரு மத்திய பீட்டவாசினி என்ற இந்த நாமத்தை எடுத்து ஆளுகிறார். தொடரும் நாமம் ஓம் ஸ்ரீமன் நகரநாயிகாயை நமக என்பதாகும். ஸ்ரீநகரத்தின் நாயகி அல்லது தலைவி. தண்ணீரும் காவிரியே என்பது போல் ஸ்ரீநகரம் என்றாலே அம்பிகை வாழுமிடம் என்று பொருளாகும். அத்துடன் ஸ்ரீமத் என்ற சிறப்பு அடைமொழியும் பெற்றுள்ளது அம்பிகையின் ஸ்ரீநகரம். ஸ்ரீநகரங்கள் மூன்றாக உள்ளது. முதலாவது நமது பிரம்மாண்டத்தில் உள்ள ஸ்ரீநகரமாகும். இரண்டாவது அமுதக்கடலின் நடுவில் தேவி தனக்கென்று அமைத்து கொண்ட ஸ்ரீநகரம். இது எல்லா அண்டங்களையும் கடந்த எல்லையில் இருப்பது. ஸ்ரீ சக்கரமும் குண்டலினி சக்தி அமரும் ஆதாரங்களும் மூன்றாவதான ஸ்ரீநகரமாகும். ஸ்ரீநகரத்தின் அமைப்பு, இருப்பிடம், நிர்வாகம் ஆகியவை குறித்த செய்திகளை துர்வாச முனிவர் விவரித்து எழுதியுள்ளார். ஸ்ரீநகர விமர்சனம் என்ற நூலில் இதற்கான குறிப்பு உள்ளது. தொடரும் நாமம் ஓம் சிந்தாமணி கிரகாந்தஸ்தாயை நமக என்பதாகும். சிந்தாமணி கிரகத்தின் நடுவில் இருப்பவள். சிந்தாமணி நினைத்ததை அருளும் ஒரு வகையான ரத்தின கல்லாகும். அம்பிகையின் மாளிகை முழுவதும் அத்தகைய சிந்தாமணி கற்களால் கட்டப்பட்டு உள்ளது. அடியவர்களுக்கு வேண்டிய எல்லாம் தரும் வல்லமை படைத்த அம்பிகை இருக்குமிடமும் நினைத்ததை அருளும் சிந்தாமணி கல்லால் அமைந்துள்ளது.
அம்பிகையின் ஸ்ரீவித்யா மந்திரங்கள் நினைத்தவை அனைத்தையும் தரவல்லது. அந்த மந்திரங்களின் உட்பொருளாய் உறைவதாலும் அம்பிகையை சிந்தாமணி வீட்டில் உறைபவள் என்று போற்றுகின்றனர். கல்வி தெய்வமான சரஸ்வதிக்கு உரிய மந்திரமே சிந்தாமணி மந்திரம். அதனுள் உறைபவளும் அம்பிகையே. தொடரும் நாமம் ஓம் பஞ்ச பிரம்மாசன ஸ்திதாயை நமக என்பதாகும். ஐந்து பிரம்மங்களான இருக்கையில் அமர்பவள். சிந்தாமணி வீட்டில் அம்பிகை அமரும் இருக்கைக்கு பஞ்ச பிரம்மாசனம் என்று பெயர். பஞ்ச பிரம்மர்களும் அவரவர்களுக்கு உரிய சக்திகளுடன் இருந்தால் அவர்களை பஞ்ச பிரம்மர்கள் என்றும், அவர்களே தனித்து இருந்தால் பஞ்ச பிரேத்தர்கள் என்றும் கூறுவர். பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், ஈஸ்வரன் ஆகிய நான்கு பிரம்மாக்களும் அம்பிகை அமரும் கட்டிலில் நான்கு கால்களாக விளங்குகின்றனர். சதாசிவன் கட்டிலின் பலகையாக திகழ்கிறார். இதுவே பஞ்ச பிரம்மாசனம் எனப்படும். சுதா சிந்தோர் மத்தியே என்று தொடங்கும் சௌந்தரியலகரி பாடலில் அமுதக்கடலின் நடுவில் ஸ்ரீநகரத்தில் சிந்தாமணி வீட்டில் பஞ்ச பிரம்மங்களால் ஆன இருக்கையில் அம்பிகை அமரும் சிறப்பை ஆதிசங்கரர் அழகுற வர்ணிக்கிறார். தொடரும் நாமம் ஓம் மகா பத்மாட்டவி சம்ஸ்தாயை நமக என்பதாகும். பெரும் தாமரை காட்டில் உறைபவள். ஸ்ரீநகரத்தில் உள்ள 25 கோட்டைகளுக்கும் இடையில் மகா பத்மாட்டவி என்னும் பெரிய தாமரைக்காடு உள்ளது. அம்பிகை அங்கும் அவ்வப்பொழுது உறைவாள். மகாபத்மம் என்பது சகசிராரம் என்னும் 1000 இதழ்களை கொண்ட தாமரை என்று கூறுவர். அம்பிகை அங்கும் உறைபவள். மகாபத்மம் என்பது ஒரு வகை உயர்ந்த இனத்தைச் சேர்ந்த யானை. அந்த வகை யானைகள் நிறைந்த திருத்தலம் திரு ஆனை காவலாகும். அங்கு அம்பிகை அகிலாண்டேஸ்வரியாக உரைகிறாள் என்று ஸ்ரீ சி.வே. ராதாகிருஷ்ண சாஸ்திரிகள் கூறுகிறார். பத்மம், மகாபத்மம் ஆகியவை செல்வத்தை அளக்கும் அளவு கோல்களாகும். பெருஞ்செல்வத்தின் இடையே உறைபவள் அம்பிகை ஆகிறாள். தொடரும் நாமம் ஓம் கதம்பவனவாசின்யை நமக என்பதாகும். கதம்பவனத்தில் உறைபவள். சிந்தாமணி வீட்டின் வெளியே பெரிய மணிமண்டபம் உள்ளது. அதனை சுற்றி கடம்ப மரங்கள் நிறைந்த வனம் ஒன்று உண்டு. அம்பிகை அந்த வனத்திலும் உறைபவள். இப்பூவுலகில் மதுரையை கடம்பாடவி என்றும் கடம்பவனம் என்றும் குறிப்பிடுகின்றனர்.
அங்கு அம்பிகை மீனாட்சியாக உரைகிறாள். குயிலாய் இருக்கும் கடம்பாடவியிடை என்பார் அபிராமி பட்டர். காளிதாசனின் சியாமளா தண்டகம் கல்யாணி கதம்பவனவாசினி என்று போற்றுகிறது. தொடரும் நாமம் ஓம் சுதாசாகர மத்தியஸ்தாயை நமக என்பதாகும். அமுதக் கடலின் நடுவில் உறைபவள். அண்டங்களுக்கு அப்பால் உள்ள மணித்தீவில் சிந்தாமணி வீட்டில் பஞ்ச பிரம்மாசனத்தின் மீது வீற்றிருந்து அவ்வண்டங்களை ஆள்கிறாள் அம்பிகை. ஆக்ஞா சக்கரத்துக்கு மேல் உள்ள பகுதியே அமுதக்கடல். அங்கு உறைபவள் அம்பிகை. அங்கிருந்தே உயிர்களுக்கு ஜீவசக்தி கிடைக்கிறது என்று கூறுவர். இந்த அழகான கருத்தையே சௌந்தரிய லகரியில் ஆதிசங்கர பகவத்பாதர் அமுதக் கடலின் இடையே கற்பக தருக்கள் சூழ்ந்த ரத்தின தீவில் கதம்ப மரத் தோட்டத்தின் நடுவே சிந்தாமணி கற்களால் அமைந்த மாளிகையில் பரம மங்களமான திரிகோண வடிவிலான கட்டிலில் சிவ தத்துவமான இருக்கையில் அமர்ந்தபடி பேரானந்த பெருக்காய் அலைமோதும் உன்னை தியானிக்க சில புண்ணியாத்மாக்களால் மட்டுமே முடியும் என்று நம் கண்முன்னே அழகான காட்சியை வைக்கிறார். அம்பிகை பல்வேறு இடங்களில் உரைகிறாள். உண்மையில் எதுதான் அவளது இருப்பிடம்? அதனை அம்பிகையிடமே கேட்கிறார் அபிராமி பட்டர். உரைகின்ற நின் திருக்கோவில் நின் கேள்வர் ஒரு பக்கமோ, அறைகின்ற நான்மறையின் அடியோ முடியோ, அமுதம் நிறைகின்ற வெண் திங்களோ கஞ்சமோ, எந்தன் நெஞ்சகமோ, மறைகின்ற வாரிதியோ பூரணாச்சல மங்கலையே என்கிறார். தொடரும் நாமம் ஓம் காமாட்சியை நமக என்பதாகும். அழகான கண்களை உடையவள் என்பது பொதுவான பொருள். காண்பவரை ஈர்க்கும் காந்த சக்தியுள்ள கண்களை உடையவள். காமங்களை, அதாவது ஆசைகளை நிறைவேற்றி வைக்கும் ஆற்றல் பெற்ற கண்களை உடையவள் காமாட்சி. காஞ்சி, மாங்காடு, மயிலாப்பூர், வெள்ளீஸ்வரம் போன்ற இடங்களில் அம்பிகை காமாட்சி என்ற பெயருடன் அருள் பாலிக்கிறாள். கா என்பது கலைமகளுக்கு உரிய எழுத்து, மா என்பது திருமகளுக்கு உரியது. காவையும் மாவையும், அதாவது சரஸ்வதியையும் மகாலட்சுமியையும் தனது இரு கண்களாக கொண்டவள் காமாட்சி என்று பெயர் பெற்றாள். அம்பிகை லலிதையாக வந்த பொழுது காமேஸ்வரனை தனது பார்வையின் இலக்காக கொண்டாள்.
அதனாலும் அவள் காமாட்சி என்ற பெயர் பெற்றாள். நிறைவாக வரும் நாமம் ஓம் காமதாயின்யை நமக என்பதாகும். விரும்பியதை வழங்குபவள். காமம் என்பது விருப்பம் மற்றும் ஆசை என்ற பொருளை தரும். விரும்பியதை தருபவள் என்பதால் காமதாயினி என்றனர். ஆனால் அம்பிகை நாம் விரும்பிய எல்லாம் தருபவள் என்று கூறவில்லை. அவள் கடைக்கண் நல்லனையெல்லாம் தரும் என்று பாடுகிறார் அபிராமி பட்டர். அடுத்து வரும் நாமங்களில் தேவி பண்டாசுர வதத்துக்காக புறப்பட்டு சென்ற செய்திகளை வாக்தேவிகள் கூற உள்ளனர். இந்த நிலையில் காமதாயினி என்ற நாமம் வருகிறது. ஆகவே தேவர்கள் விரும்பியதை அருளத் திருவுள்ளம் கொண்டு விட்டாள். அதாவது பண்டன் முதலான அசுரர்களை அழித்து தேவர்களுக்கு அவரவர் இருக்கையை மீண்டும் தரப்போகிறாள். அந்த குறிப்பும் இந்த நாமத்தில் உணர்த்தப்படுகிறது. சக்தி செய்யும் தொழில்களையெல்லாம் எண்ணுவோம், நித்தம் சக்தியுள்ள தொழில் பல பண்ணுவோம். இன்றைய நிகழ்வில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தின் 55வது நாமம் முதல் 63வது நாமங்கள் வரை நாமங்களையும் அதற்கான பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.